விஜயோட அம்மா பார்த்துருக்கீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு தமக்கு வேலைக்கே போகக்கூடாது, அவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருந்தால் என்ன டபுள் வேலை பார்க்க சொல்லுவீங்க, அவள் டப்பிங் பண்ண போகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதில் இருக்கும்போது இவ எச்சி தட்டாலும் எழுதிருக்கா, அந்தளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ண கஷ்டம், எதான இருந்தாலும் என்கிட்ட கேட்டு இருக்கனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளாங்க் செக் நீட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் காசு பில் பண்ணிக்கோங்க, இனிமேல் என் மகன் வேலைக்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி அதை எப்படி முடியும், அவள் வேலைக்கு போகிறதும் போகாததும் வந்து அவங்க விருப்பம், அதை வந்து நீங்கள் ஏன் கேட்குறீங்க, உங்கள் பேச்சு உங்கள் மகன் கேட்க மாட்டேன், அப்படி இருக்கும்போது நாங்கள் சொன்னால் மட்டும் கேட்க முடியும் கேட்பாள் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட வந்து சண்டை போக அண்ணாமலை கிட்ட சண்டை போட்ட பார்த்தீங்கன்னா இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா உடனே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே பிளாங்க் செக்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஐம்பது கோடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எழுதிட்டு போக அவங்க அம்மாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏன் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து காசு எழுதிட்டு போயிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்களும் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு எங்கள் வீட்டில் வந்து பேசிட்டு இருக்கீங்களா, அது மாதிரி தான் உங்கள் மர மக வந்து சொன்ன பேச்சு கேட்கலன்னா நீங்கள் போய் உங்கள் மகளை கண்டிக்க, அதுக்கு போய் எங்கள்கிட்ட வந்து வியாபாரம் பேசுறீங்க, நாங்கள் இங்கே யாரும் பணத்துக்கு ஆசைப்படல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அப்படியா சரி நான் ரெஸ்டாரண்ட் இது வச்சு கொடுத்துறேன் மாப்பிள்ளைக்கு, அவங்க வந்து அவங்க சொந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்ல, இது கூட நல்ல ஐடியா வைக்குதுன்னு வித்யா சொல்ல முத்து மீனா மீனா பார்த்தீங்களா ஏங்க அப்புறம் அவங்க மாமனார் கடுமையாக தான் வாழணும், இப்போ தான் ரவி வந்து சொந்த காலில் முன்னேறி போயிருக்காரு, அப்படி இருக்கும்போது அவர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது அவர் தனிப்பட்ட விருப்பம், இவங்க ஆரம்பிச்சு விட்டாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு தான் அவர் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வித்யா வந்துட்டு ஏய் நீ தான் ஒன்றும் இல்லாத வந்துட்ட, அவனும் வந்துட்டு முன்னேறக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அவனோட வாழ்க்கையை டிசைட் பண்ணதுக்கு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி மீனாவை கடிச்சிட உடனே மீனாவை பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன், நான் பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறேங்க அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்ல, சரி அதானே பண்ணுங்க, நான் எங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு அவங்க ரெண்டு பேரும் முதலாளி ஆக்கி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா கோவமா கிளம்பி போக முத்து பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அவன் நம்ம பையனை பார்த்துட்டு அவ்வளோ இலக்காரம் பேசிட்டு போகிறான், அப்படி இருக்கும்போது நீ வந்து ஏற்றுட்டு போறேம்மா என்னம்மா இது அப்படின்னு கேட்க அண்ணாமலையுமே வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நீ தலையாட்டு பூ மாதிரி பண்ணுறீ, இது உனக்கு கொஞ்சமாக ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நம்ம மகன் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பேசுகிறேன் அவங்ககிட்ட, நான் பேசி கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் ஹோட்டலேருந்து வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து போன விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்து சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு உடனே வந்து உங்கள் அண்ணன் எல்லாத்தையும் ஊதிட்டானா இவனுக்கு வேறு வேலையே இல்லை, கோல் மட்டும் தான் வேலை, சரி அவங்க அம்மா வந்துட்டு உனக்கு வந்து புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி தராங்களா, அதை நீ வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறா, ஸ்ருதியும் பார்ட்னரை சேர்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மா எனக்கே அந்த ஐடியா இருக்குமா, ஆனால் வந்து அவங்க காசில் வேணாம், நானே என் சொந்த முயற்சியில் புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன், அவங்களோட முயற்சி எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் நான் சொல்கிறத கேளுடா, நான் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், அவங்க காசு கொடுக்குறேன்னு நிற்கிறாங்க, அதை வச்சு நீ புதுசாக ஓப்பன் பண்ணி எப்படி நீயே ஓப்பன் பண்ண போகிறது தானே, அது அந்த காசில் வச்சு பண்ணுடா அப்படின்னு சொல்ல, மா அவங்க காசில் வாங்கி பண்ணால் அது அப்புறம் எனக்கு எப்படிம்மா ரெஸ்பெக்ட் இருக்கும், நானே என் சொந்தமாக முயற்சியில் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன், அதாம்மா ஸ்ருதியும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும் ஆமா ஆண்டி அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, ரவியும் நானும் சேர்ந்தே வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம், எங்கள் அம்மா காசில் ஒரு ரூபா கூட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உறுதியாக பார்த்தீங்கன்னா உடனே டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் உங்கள் அண்ணன் சொல்கிறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணாதடா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, உன் மாமனார் மாமியார் பார்த்துக்கிறாங்க அவ்வளோ காசு வச்சிருக்காங்க, அதில் ஏதோ உனக்கு கொஞ்சம் தரேன்றாங்க, நீ அதை வச்சு புதுசாக ஓப்பன் பண்ணிவிடணும், அதை விட்டு போட்டு உழைச்சி என்னைக்கு நீ ரெஸ்டாரண்ட்டில் வைக்கிறது அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்குமா நான் பார்த்துக்கிறேன், நீ எங்கள் இஷ்டத்தில் தலையிடாத அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இதை தான் நானும் அப்பயே சொன்னேன் அவங்ககிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு முத்துமே சொல்லிட்டு டேய் உன் வேலை என்ன அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கடிச்சிட சரின்னு சொல்லிட்டு முத்துமே பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு கிளம்பி பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வீட்டுக்கு போக அங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம் தேவையான சீர்வரிசையெல்லாம் வாங்கணும்ப்பா, அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கால் சொல்ல சரி மாமா போகலாம் வாங்க கடைக்கு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க மா மாப்பிள்ளையோட மாமா தாய் மாமாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க கால் பண்ணி பார்த்தா, மாமா நீங்கள் வந்துட்டு என்னென்ன பொருள் வாங்கணுன்ற லிஸ்ட்டால் என்கிட்ட கொடுங்க, நானும் ஒரு சில பொருளெல்லாம் மா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நான் கிஃப்ட் பண்ணுறேன், அதனால நான் வாங்குறதை விட்டு நீங்கள் வேறு எதனா வாங்கிங்க அப்படின்னு சொல்ல. சரி ரொம்ப சந்தோஷம், நீங்கள் என்னென்ன வாங்கி தரதா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு பீரோ அதெல்லாம் நான் வாங்கி தந்துடுறேன், அதெல்லாம் என்னோட கணக்கில் விட்டுருங்க, மற்றது எதனா கிச்சன் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் நீங்கள் வாங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரி நம்ம கிளம்புற டைமில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாங்க பார்த்தீங்கன்னா இந்த குரலை கேட்ட உடனே ஒரு சின்ன டவுட் வருது, இந்த குரலை எங்கே கேட்ட குரல் மாதிரி இருக்குது, நம்ம ரொம்ப பழக்கப்பட்டு தெரிஞ்ச குரல் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்ல, தெரியல அப்படின்ற மாதிரி மீனாவுமே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கும் சின்ன டவுட் இருக்குங்க, நம்மளுக்கு யாரோ ஒரு வேளை தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல, ஏய் பாரிஸில் போய் எனக்கு யாரும் தெரியும், நம்மளுக்கு சொந்தக்காரன் அந்த இடத்துல யாருமே இல்லை, சரி நேரில் பார்க்க போகிறோம்ல வா பேசி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி போக உடனே கறிக்கிற மாமா எழுந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஹினி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா, பாப்பா அந்த டிவி ஃப்ரிட்ஜெல்லாம் சொல்லியிருந்தேன்ல அதெல்லாம் பார்க்கறதுக்கு பொண்ணு சைட்லேருந்து வராங்களாம், அதெல்லாம் சொல்லிட்டியா இல்லையா, எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், மனோஜ் கொஞ்சம் அடிப்பட்டதுனால அதை டெலிவரி பண்ண முடியல, நீ வந்து பார்த்து எடுத்துக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி ஷோரூம் கிளம்பி போக ரோஹினி பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து மீனாவும் அவங்க மாமாவோட வரதை பார்த்தா ரோஹினி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாங்க. எங்கே முத்து இந்த சைடு வந்திருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை மாப்பிள்ளையோட தாய் மாமா பார்த்தீங்கன்னா ஏதோ பொருள் வாங்கி தரதா சொன்னார், நம்ம கடைக்கு தான் வரதா சொல்லியிருக்காரு, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அப்படியா நல்லது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹினி வெயிட் பண்ணிட்டு டைமில் பார்த்தீங்கன்னா கறிக்கடை மாமா வெளியே வராரு. வரந்த பார்த்த ரோஹினி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங். உடனே பதறி போய் பார்த்தீங்கன்னா உடனே ஃபோன் எடுத்து வந்து அவர் கால் பண்ணி சொல்ல, நீங்கள் எங்கே எங்கே வரீங்க, முத்து மீனா அவங்க உள்ளே இருக்காங்க, நீங்கள் இங்கே வராதிங்க அப்படியே போயிருங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா இப்படி சொல்கிற, பொண்ணோட மாப்பிள்ளையும் பொண்ணும் வராங்களாம், அப்படி இருக்கும்போது நான் வராமல் எப்படிம்மா அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் முத்து மீனா ஏதானு சொல்லி அனுப்பிச்சி விட்றேன், அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி வெயிட் பண்ணுறேன் நான் வெளியவே சீக்கிரம் அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹினி பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட போயிட்டு, முத்து நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்க, வேணா வந்து உள்ளே வந்து உட்காருங்களா அப்படின்ற மாதிரி உள்ளே கூப்பிட்டு போக, சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து மீனா உள்ளே கிளம்பி போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. மாமா மாட்டினாரா இல்லையான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்படியே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.